வணக்கம் மக்களே. இப்போ அம்மா வந்து ஒரு குழம்பு வைக்க போகிறேன். கோவக்காயில் எல்லாரும் நம்ம பொரியல் பண்ணோம், கூட்டு வச்சுருக்கிறோம். அதே மாதிரி இப்போ வந்து நான் குழம்பு வைக்க போகிறேன். கோவக்காய் குழம்பு வைக்க போகிறேன். அது எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். கோவக்காய் வந்து எல்லாருக்கும் நல்லது, அதுலேயும் சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது. இதை வந்து குழம்பு வச்சு சாப்பிட்றதுனாலையும் ரொம்ப நல்லது. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், எல்லாரும் ட்ரை பண்ணுங்கள் இதே மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்றதுக்கும். எப்படி இந்த மாதிரி நாளாக கட் பண்ணிக்கிறணும், கொஞ்சம் அது உள்ளே சாடுறதுக்காக குழம்பு இதெல்லாம் மிளகாத்தூள் மசாலாலாம் அந்த மாதிரி இப்படி கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம்.
ம். சும்மாவே கூட இது சாப்பிட்லாம். வெள்ளரிக்காய் மாதிரி இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணிக்கலாம்.
கட் பண்ணி எடுத்துக்கிறலாம். நாலாக கட் பண்ணிக்கிறணும். இப்போது குழம்பு வைக்கிறதுக்கு எது கோவக்காய் குழம்பு வைக்க ஒரு 3-4 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து வெந்தயம் சேர்த்துக்கிறலாம், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு. அப்படியே கொஞ்சம் சோம்பும் சேர்த்துக்கிறலாம், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு. கடுகு ஒரு கால் டீஸ்பூனு. ஒரு 15 பல் பூண்டு இடித்து வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துடலாம். 2 வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறலாம். அப்படியே ஒரு கருவேப்பிலை இலையெல்லாம் கொஞ்சம் உருவி போட்டுடலாம். முதல்ல போட்டால் கருகிரும், தீஞ்சு கிஞ்சி போயிடும். அதனால் நம்ம வந்து கொஞ்சம் லேட்டாக போட்டுக்கலாம். நம்ம நறுக்கி வச்சுருக்க கோவக்காயை 2 நாளாக எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இது கொஞ்சம் நேரம் எண்ணெயில் இதோடு சேர்ந்து வதங்கட்டும். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ காய் நல்லா ஓரளவுக்கு வதங்கிருச்சு. வாங்க இந்த எண்ணெயிலேயே நம்ம தக்காளி சேர்த்துக்கிறலாம். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை அதோட சேர்த்துருவோம். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துக்கிறலாம். அதில்
எத்தனை அரைச்சிங்க?
2 தக்காளி
ஓகே.
நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு எல்லாம் வதங்கட்டும். அதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். குழம்புக்கும் தேவையான அளவு அது. இன்னும் கொஞ்சம் வேணுன்னா அப்புறம் போட்டுக்கிறலாம், பத்தலைன்னா. இதுக்கு நம்ம வந்து வெறும் மிளகாத்தூள் தான் சேர்க்க போகிறோம். ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறலாம். 1 இல்லை ஒரு 1.5 போட்டுக்கிறோம். குழம்பு கொஞ்சம் வேணும் அப்படின்னா ஒரு அரை டீஸ்பூன் கூட. அதோட கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இவ்வளோதான் நம்ம மசாலா இந்த குழம்புக்கு. தக்காளி, வெங்காயம், பூண்டு இடித்து போடணும். இந்த காயை நல்லா வதக்கணும். இந்த வெறும் மிளகாத்தூள் போட்டால் தான் இந்த குழம்புக்கு கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்ட்டாக கிடைக்கும். இந்த எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதங்கட்டும். இந்த பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம் அதில். இந்த எண்ணெயில் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு பச்சை வாசம் போயிடுச்சு. நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக விட்டுக்கலாம் எல்லாத்துலேயும்.
அவ்வளோதான், அருமையான kovakai kuzhambu ரெடி ஆகிட்டு இருக்கு. கொதிக்கட்டும், நல்லா கொதித்து வெந்து வரட்டும். வெந்துருச்சு, காயெல்லாம் வெந்துருச்சு. குழம்பு மட்டும் நல்லா கொதிக்கணும். அப்படியே மூடி போட்டு கொதிக்க விட்டுறலாம். குழம்பு அவ்வளோதான்ப்பா, முடிஞ்சிருச்சு. கொத்தமல்லி தூவியாச்சு. அதில் கொஞ்சம் நம்மளுடைய எள்ளு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அப்படியே மேலாப்பில் அலசி விட்டுட்டு அப்படியே எல்லாத்துலேயும் கலந்து விட்டுட்டு அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். kovakai kuzhambu ரெடி ஆயிடுச்சு. நம்மளுடைய kovakai kuzhambu
சூப்பர்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. டேஸ்ட்லாம் பார்த்துட்டேன் நான், ருசி குழம்பு வைக்கையிலேயே பார்த்தேன், நல்லாயிருக்கு. இதே மாதிரி எல்லாரும் செஞ்சு பாருங்கள். இதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செஞ்சுருக்கீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.